அன்றைக்கு போனில் பேசிக் கொண்டிருப்பது நான்தான் என்று தெரியாமல் என் அண்ணி என்னிடம் கெஞ்சினாள் இன்னைக்கு என்னால லோன் காசு கொடுக்க முடியாது சார் எனக்கு கொஞ்சம் நாள் அவகாசம் கொடுங்களேன் என்றாள் ஷூட் இன்னும் எத்தனை நாள்தான் அவகாசம் கேட்டுக்கிட்டே போவீங்க இன்னைக்கு எனக்கு முடிவு தெரியணும் நான் இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்து வசூல் பண்ணாம விடமாட்டேன் என்றேன் யூர் வேண்டாங்க பக்கத்துல தெரிஞ்சா அசிங்கமாயிடும் இப்போ எங்களுக்கு குடும்பம் ரொம்ப கஷ்டமா இருக்கு நீங்க தான் பெரிய மனசு பண்ணனும் என்றால் ஷூட் உங்களுக்கு பெரிய மனசு பண்ணி எனக்கு என்ன ஆகப் போகுது எனக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு என்றேன் பூட் சார் நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன் ஆனா இப்ப மட்டும் வீட்டுக்கு வந்துராதீங்க என்று திரும்பவும் அழுத்தமாக சொன்னாள் ஹூ அவள் சொன்ன விஷயத்துல என்ன சொன்னாலும் கேட்கிறேன் கரதுக்கு உலகத்துல ஒரே அர்த்தம்தான் எனக்கும் அது நல்லா புரிந்தது நமக்கு ஒரு ஆடு சிக்கிடுச்சு எப்படியாவது இன்னைக்கு சரிமா சரிமாஷூத் இன்னைக்கு ஒன்பது மணி மணிக்கு உனக்கு மெசேஜ் பண்ணுவேன் உன் முடிவு என்னன்னு சொல்லு இன்னும் போனே வைத்தேன் நீ பாவம் எங்க அண்ணி எதிர்முனையில பேசுறது நான்தான் என்று தெரியாது நான் பேங்கில் வேலை செய்கிறேன்னு எல்லார்கிட்டயும் சொல்லியிருக்கேன் ஆனால் உண்மையில ஒரு தனியார் லோன் ஏஜெண்டுக்கு வேலை பார்க்கிறேன் இந்த நம்பர் கூட ஏஜென்சி நம்பர் நம்பர்தான் அதுக்குன்னும் சிம் இருக்கு அந்த நம்பரை கொடுக்க கொடுக்கக்கூடாது அப்படி என்பது கம்பெனி ரூல்ஸும் சரி கதைக்கு வருவோம் என் பேர் செல்வம் படித்துவிட்டு பேங் வேலை செய்வதாக ஊரே ஏமாத்திக்கிட்டு காலத்தை ஓட்டுகிறேன் என் குடும்பத்தில் அம்மா அப்பா இருக்காங்க கூடவே அண்ணனும் அண்ணியும் இருந்தாங்க அம்மாவுக்கும் அன்னிக்கும் அடிக்கடி முட்டி கொள்ள தனியாக வீடு கட்டியே ஆகணும்னு பிடித்தாள் அண்ணி பாவம் அண்ணன் ஊரில் வெங்காயம் விற்கும் வியாபாரி அப்பாவோடு அண்ணனும் சேர்ந்து வியாபாரத்துக்கு போவான் இப்போது அண்ணியின் தூண்டுதலால் தனியாக வண்டியில் ஓர் ஊராக சுற்றி வெங்காயம் விற்கிறான் பூ வீட்டுக்கு இடத்து பக்கம் இருக்கும் நிலத்தில் அண்ணன் சிறியதாக இரும்போடு போட்ட வீட்டை கட்டினான் ஒரு சில மாதம் சரியாக கட்டிவிட்டு அதன் பிறகு சரியாக கட்டாததால் அதற்கு வாங்கிய கடனை வசூலிக்க முடியாமல் அண்ணன் கடன் வாங்கிய தனியார் நிறுவனம் வசூலிக்கும் பொறுப்பை எங்களுக்கு வழங்கியது என் அண்ணியின் பெயரில் அந்தக் கடன் இருந்தது நான் பெயரையும் போன் நம்பரையும் பார்த்து நொந்தேன் வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்தபோது அண்ணி அம்மாவிடம் சண்டை போட்டு கொண்டு எங்களிடம் பேசாமல் தனியாக சோராக்குவாள் என்னிடம் அடிக்கடி சண்டை போட்டிருக்கா எனக்கு காலேஜுக்கு சாப்பாடு கட்டி கொடுக்கவே ஜாடை மாடையாக திட்டுவாழ்வு அப்படிப்பட்டவள் இன்னைக்கு என்னிடம் கெஞ்சினால் நான் வீட்டுக்கு வசூலிக்க போக மாட்டேன் போனால் என் மானம் போய்விடும் வீட்டுக்கு வாங்க தரேன் அவளும் சொல்ல மாட்டாள் வந்தால் மாமியார் முன்னாடி அவள் மானம் போயிடும்னு ஷூட் நான் வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன் சாப்பிட்டுட்டு விட்டு வீட்டின் மொட்டை மாடியில் நின்று கொண்டு அண்ணன் வீட்டை பார்த்தேன் அன்னி வெளியில் உட்கார்ந்து சாப்பாடு செய்து கொண்டிருந்தாள் ஹூ எடுத்து கம்பெனி நம்பரில் அவளுக்கு ஹலோ என்று மெசேஜ் செய்தேன் பக்கத்தில் மெசேஜ் சத்தம் வருவதை கவனித்து தன் போனை தேடினாள் அன்னி வீட்டின் முன்பக்கத்தில் தென்னையில் இருக்கும் போனை எடுத்து ஆவலாக பார்த்தாள் யாரோ என்று எண்ணி அவள் யார் நீங்க என்று பதில் அனுப்பினாள் ஷூட் யாருன்னு தெரியலையா நான் லோன் ஏஜென்ட் என்று நான் அனுப்பியதை பார்த்ததும் அவளுக்கு முகம் வேர்த்தது டென்ஷனான முகத்துடன் சொல்லுங்க சார் நான் தான் கொஞ்சம் அவகாசம் கேட்டேனே இப்ப மழைக்காலம் வீட்டுக்காரருக்கு சரியா வியாபாரம் இல்லை அதனால நீங்க தான் பெரிய மனசு பண்ணனும் என்றாள் ஷூட் என்னம்மா திரும்ப திரும்ப ஒரே மாதிரி பேசிட்டு இருக்கீங்க என்னதாம்மா பண்ண போறீங்க என்றேன் ஹூட் நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன் சார் தயவு செஞ்சு வீட்டு பக்கம் வந்து என்னையே கேவலப்படுத்தினாதீங்க நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன் என்றால் ஷூட் என்ன சொன்னாலும் கேட்பீங்களா நான் ஏதாவது ஏதா கூடமாக சொல்லிட போறேன்மா என்றேன் ஹூட் நீங்க என்ன இடுடாம கேட்டாலும் எனக்கு கவலை இல்லை சார் வீட்டு பக்கம் வராம இருக்க நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் என்றால் ஷூட் உங்க வீட்டுக்கு வரட்டுமா என்றேன் மூட் ஐயையோ இப்பவா இந்த நேரத்துல இங்க வந்து என்ன பண்ண போறீங்க என்றால் ஷூட் சும்மா வந்து உன்னைய பார்த்துட்டு தான் என்று மூன்று புள்ளிகளை வைத்தேன் மூட் பகல வரேன்னு சொன்னேன் நீங்க இப்போ இந்த நேரத்துல வரேன்னு சொல்றீங்களே கொஞ்சம் இருங்க என்று வீட்டுக்குள் போனால் ஷூ சிறிது நேரம் கழித்து வெளியில் வந்து எனக்கு பதில் டை பண்ணினாள் எனக்கு ஆர்வமாக இருந்தது என்ன பதில் அனுப்ப போறாளோ என்று அவள் டைப் சென்றதை அழைத்துவிட்டு திரும்பவும் ஏதோ அனுப்பினால் ஷூட் நான் என் போனை பார்த்தேன் திக் தேக் என்று இருக்க மெசேஜை உள்ளே சென்று பார்த்தேன் தாராளமா வாங்க சார் என் வீட்டுக்காரர் வெங்காய மூட்டை எடுக்க இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவாரு அவர் மூணு மணிக்குதான் வருவாரு நீங்க கிளம்புங்க என்று பதில் அனுப்பியிருந்தாள் ஷூ சிறிது நேரத்தில் எங்க அண்ணனும் வீட்டை விட்டு வெளியில் வந்தான் பத்திரமாயிரு நான் சீக்கிரம் வந்துடுறேன் நு சொல்லிவிட்டு வண்டியில் புறப்பட்டான் அவள் போனை பார்த்தாள் கிளம்பி கிளம்பிவிட்டதாகவும் இன்னும் பத்து நிமிஷத்தில் அங்கே வருவதாகவும் பதில் அனுப்பியிருந்தேன் பூசுற்றும் முற்றும் பார்த்தவள் வீட்டின் முன்னால் இருக்கும் லைட்டை அணைத்தாள் வீட்டுக்கு முன்னாடி ஒரே இருட்டாக இருந்தது அண்ணி வேக வேகமாக வீட்டுக்கு பின்னால் இருக்கும் திரைமறைவுக்கு ஓடினால் ஷூ அண்ணி தயாராக ஆரம்பிச்சட்டா இப்ப கிளம்புனா சரியா நு என் வீட்டுக்கு போனேன் முகத்துக்கு மாஸ்க் போட்டு கொண்டு கண்ணில் கண்ணாடியும் கொண்டேன் யூட் எங்கடா போற இந்த நேரத்துல மூஞ்சில மாஸ் போட்டுக்கிட்டு கண்ணுல கண்ணாடி போட்டுக்கிட்டு கண்ணு முன்னு தெரியாத இருட்டுல எதுக்கு போற என்று அம்மா தடுத்தா ஷூட் பசங்க கூட தியேட்டருக்கு படம் பார்க்க போறேன் போற வழியில கண்ணுல பூச்சி அடிக்கும் அதனால தான் பாதுகாப்புக்கு மாஸ்கும் கண்ணாடியும் போட்டு இருக்கேன் என்று சாக்கு சொல்லி வெளியே போவது போல் நடித்து வீட்டுக்கு இடது பக்கமாக அண்ணி வீட்டுக்கு சென்றேன் ஏற்கனவே வீட்டுக்கு முன்னால் இருக்கும் லைட்டை நிறுத்தியிருக்க என்னை அடையாளம் காண முடியவில்லை பார்த்தேன் வாங்க சார் அங்கேயுள்ள வாங்க ஆரஞ்சு பால் இருந்தது நான் தெரியாத மாதிரியே கேட்டேன் என்னம்மா வீட்ல யாரும் இல்ல வீடே காலியா இருக்குன்னு கொஞ்சம் கட்டை குரலில் பேசினேன் ஹூ சற்று யோசித்தவள் யாரும் இல்ல சார் நீங்க உள்ள வாங்க என்று கூப்பிட்டாள் உள்ளே சென்றேன் உட்கார பிளாஸ்டிக் நாக்காலியில் உட்கார சொல்லி தன் கஷ்டங்களை புலம்பினால் ஷூட் ஏம்மா உன் கஷ்டத்தை கேட்கவா வந்தேன் நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க கேட்கிறேன்னு சொன்னியேன்னு இம்மாந்தூரம் வந்திருக்கேன் நீ என்னடான்னா ஒப்பாரி இருக்கா சீக்கிரம் வந்த என் என்றேன்கும் சரியாக பன்னிரண்டு மணிக்கு வெளியில் வந்தேன் வூட் என்ன சார் இப்பவே போறீங்க என் வீட்டுக்காரன் மூணு மணிக்குதான் வருவாரு நீங்க ரெண்டு மணிக்கு போறீங்களா என்று அதான் நமக்குள்ள என்னென்ன முடிவாயிடுச்சுள்ள இனிமேல் தினமும் வருவேன்னு சொன்னேன் என்றேன் நூ தினமும் வரேன்னு சொன்னதும் அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது எப்படிங்க தினமும் வருவீங்க உங்க ஊர் எது என்றாள் ஷூட் நான் பக்கத்து ஊர்தான் நான் தினமும் அந்த வீட்டு மாடியில் இருந்துக்கிறேன் நீ தினமும் பன்னிரண்டு மணிக்கு வா என்றேன் அந்த வீட்டுக்காரவங்க கிட்ட நான் பேச மாட்டேனே அப்புறம் எப்படி அந்த மாடியில வர முடியும் என்றாள் ஷூட் உங்க வீட்டு படிக்கட்டி இருக்கு அப்படியே படியேறி வாங்க என்று சொல்ல யோசித்துவிட்டு சரி என்றாள் ஷூட் நான் அங்கிருந்து கிளம்பினேன் கொஞ்சம் இரு செல்வம் உன் போனை எடுத்துட்டு போ என்றாள் ஷூட் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது அவ்வளவு இருட்டில் என்னை எப்படி அடையாளம் கண்டாள் செல்வமா யாரது என்றேன் கூட் நான் கலெக்ஷன் ஏஜென்ட் என்று கூட் ஏண்டா போய் சொல்ற நீதான் வந்தப்பவே தெரியும் எல்லாத்தையும் சரி பார்த்தியே உன் போனை வீட்டிலேயே வச்சிட்டு வந்திருக்கலாம்ல உன் சட்டையே என்கிட்ட கொடுக்கும்போதே உன் போனை கவனிச்சேன் தெரியாம பவர் பட்டன் அழுத்திருப்ப போல லாக் ஸ்கிரீன்ல உன் போட்டோ பார்த்து முதல்ல எனக்கும் அதிர்ச்சியாதான் இருந்துச்சு பல நாளா உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு இருந்தேன் வீட்டுக்கு வந்த புதுசுல ரொம்ப ஓவரா உன்னை திட்டி இருக்கேன் ஆனா உங்க அம்மாவை மீறி உன்கிட்ட என்னால பேச முடியால எப்ப பார்த்தாலும் உனக்கு காவலா இருப்பா எனக்கும் தன்மானம் தடுத்துடுச்சு நான் தான்னு தெரிஞ்சும் நான் வேணும்னு எப்ப என்கிட்ட வந்தியோ அப்பவே என்கிட்ட இருந்த விரோதம் எல்லாமே போயிடுச்சு இனிமேல் தினமும் மொட்டை மாடியில எனக்காக காத்திரு நான் கண்டிப்பா வருவேன் ஹூ கொஞ்சம் கொஞ்சமா உங்க அம்மா கிட்ட பேசி நிலைமையை சரி பண்ணிடுறேன் அப்புறம் வீட்டுக்குள்ளேயே நாம இருக்கலாம் எனக்காக அந்த கடனை நீ அணைக்க மாட்டியா நீதான் இனிமேல் என் நல்லது கெட்டதெல்லாம் பார்த்துக்கணும் கணும் என்றாள் ஷூட் நான் அவள் சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டி அங்கிருந்து வீட்டுக்கு சென்றேன் ஊ நாமதான் புத்திசாலித்தனமா பிளான் பண்ணணும்னு பார்த்தா அண்ணி அதைவிட கேடியா இருக்காளே எப்படியோ இனிமேல் நமக்கு தினமும் நல்ல விருந்து இருக்குன்னு நினைத்து குஷியானேன் உன் மறுபக்கம் கடனை அடைக்க இப்படி ஒரு இழிச்சவையன் கிடைச்சிருக்கான் இவனை வச்சே காலத்தை ஓட்டிடலாம் என்று